அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED app வந்து அப்டேட் வெர்ஷன் விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா, 2ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள், நமது தனியார் பள்ளியில் படித்த மாணவர்கள் நமது அரசு பள்ளியில் வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான பேஸ்லைன் சர்வே வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். அது ஜூலை மாதம் எண்டுக்குள்ளே வந்து நம்ம மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல உங்களுடைய TNSED app வந்து அப்டேட் வெர்ஷனில் இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே TNSED அப்படின்னு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. அதில் வந்து அப்டேட்னு உங்களுக்கு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்டு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நான் போட்டுட்டு நான் உள்ளே போயிடுறேன். உள்ளே போனேன் அப்படின்னா நமக்கு ஒரு பாப்பப் மாதிரி வரும். இந்த அறிவிப்பு வந்து என்ன அப்படின்னா, 2ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு படிக்கும் தனியார் பள்ளியில் படித்த வந்த மாணவர்கள் நமது பள்ளியில் சேர்ந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜூலை மாதத்துக்குள்ளே வந்து பேஸ்லைன் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. மேலே இன்ட்டு மார்க் இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேலே கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து 2ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரைக்கும் இல்லை கிளாஸை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் எந்த வகுப்பில் மாணவர் ஜாயின் பண்ணாங்களோ அந்த வகுப்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பில் ஜாயின் பண்ணால் அந்த 2 3 செலக்ட் பண்ணிவிட்டு அதில் மேக்ஸ், தமிழ், இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி 4th 5th join பண்ணியிருந்தாங்கன்னா மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் செலக்ட் பண்ணிட்டு சயின்ஸும் சோசியல் சயின்ஸும் நீங்கள் டிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து உங்களுக்கு எந்த வகுப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அந்த வகுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதோடைய சப்ஜெக்டையும் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு சேவுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து சேவுங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தனே அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கும். பேஸ் லைன் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க நேரத்தில் தமிழ் அப்படின்னு காட்டியிருப்பாங்க. அதை தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் புதிதாக சேர்ந்தோடைய மாணவர் லிஸ்ட்டு வந்து காட்டியிருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாணவருக்கான கேள்விகள் வந்து திரையில் தோன்றும். இது மாதிரி ஒவ்வொரு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்கிறாங்களா அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் கேள்வி வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்து நீங்கள் அதுக்கான கேள்விகளுக்கும் விடைகள் வந்து மாணவர் சொல்கிறாங்கன்னு செக் பண்ணிவிட்டு இது மாதிரி Tamil, English, science, social science 4th 5th இருந்தால் நீங்கள் அதிக மாணவர்களை நீங்கள் எடுத்துக்க வேண்டும். இந்த வழிமுறை பின்பற்றி உங்களுடைய பேஸ்லைனை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். Thank you.